கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலமெடுப்புக்கு 14 ஆண்டுகள் ஆனதால் நிலமெடுப்புக்கு ஆகும் கால அவகாசத்தை கணக்கிட்டே ஓசூரில் 2000 ஏக்கர் பரப்பில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஓசூரில் 2000 ஏக்கர் பரப்பளவில் புதிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் stalin அறிவித்துள்ளார். இதற்கு பல தரப்பிலும் வரவேற்பு கிடைத்துள்ளது. ஆனால் பெங்களூரு கெம்பேகவுடா விமான நிலையத்திலிருந்து 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்று சர்ச்சையும் எழுந்துள்ளது. 2008ஆம் ஆண்டில் இந்த விமான நிலையம் அமைப்பது தொடர்பாக விமான நிலையத்திற்கும் மத்திய அரசுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி 25 ஆண்டுகளுக்கு, அதாவது 2033ஆம் ஆண்டு வரை புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையிலும் நேற்று இது பற்றி பேசப்பட்டுள்ளது. தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா நிச்சயமாக ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். 2033 வரையிலும் பெங்களூரு சுற்று வட்டாரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பது உண்மைதான். ஆனால் கோவை சர்வதேச விமான நிலைய விரிவாக்கத்திற்கு 148 ஏக்கர் பாதுகாப்புத்துறை நிலம் உட்பட 643 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு 2010 அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் நிலமெடுப்பு பணி இந்த ஆண்டில்தான் முடிவடைந்துள்ளது. அதிலும் இன்னும் 5 ஏக்கருக்கும் குறைவான சிறிய பகுதி நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. வெறும் 500 ஏக்கர் தனியார் நிலம் கையகப்படுத்துவதற்கே 14 ஆண்டுகள் ஆன நிலையில் புதிதாக 2000 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு நிச்சயமாக 10 ஆண்டுகளுக்கு மேலாகும். அதற்குள் பெங்களூரு கெம்பேகவுடா விமான நிலைய ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துவிடும். அதனால்தான் இப்போதே அறிவிப்பு வெளியிடப்பட்டு நிலம் கையகப்படுத்தி புதிய விமான நிலையத்தை அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சம்பவத்தை விசாரித்து வரும் CBCID போலீசார் சாராயம் விற்றது, மெத்தனால் சப்ளை செய்தது உள்ளிட்ட 21 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தமிழக அரசு அனுப்பிய நீட் நுழைவுத் தேர்வு விலக்கு சட்ட மசோதாவுக்கு மத்திய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும், நீட் தேர்வு முறையை கைவிடும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி சட்டசபையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பழமையான மற்றும் வழக்கத்தில் இல்லாத 111 சட்டங்களை ரத்து செய்வதற்கான சட்ட மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சட்டசபையில் 1964ஆம் ஆண்டு தமிழ்நாடு மின்சார நுகர்வு மீதான வரி விதிப்பு திருத்த சட்டம், 1972ஆம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற நில வரி திருத்த சட்டம், 1974ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேளிக்கை வரி திருத்த சட்டம், 1975ஆம் ஆண்டு தமிழ்நாடு பொது விற்பனை வரி திருத்த சட்டம், 1995ஆம் ஆண்டு சென்னை மாநகர காவல் திருத்த சட்டம் உட்பட 111 சட்டங்களை ரத்து செய்வதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்துள்ளார். நிலத்தரகர் கொலை வழக்கில் திமுக முன்னாள் எம்.எல்.ஏ ரங்கநாதன் உட்பட 11 பேரை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்ததை எதிர்த்து தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவுக்கு சிபிஐ பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் காந்தி நகரைச் சேர்ந்த புவனேஸ்வரன் எனும் மாற்றுத்திறனாளியான இவர் நிலப்பிரச்சனையால் கடந்த 2012ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி ஒரு கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டாஸ்மாக் கடைகளில் என்ன நடக்கிறது என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் இத்தனை உயிர்கள் போன பின் இன்றைக்கு இந்த அரசு ஆயிரக்கணக்கான லிட்டர் சாராயத்தை அழித்து விட்டதாக கூறுகிறது. இந்த நடவடிக்கைகளை ஏன் முன்கூட்டியே எடுக்கவில்லை? கடந்த ஆண்டு கள்ளச்சாராய சாவுகள் நடந்த போதே சரியான நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இத்தனை உயிர்களை இழக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. கள்ளச்சாராயம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டன. அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் மீண்டும் ஏன் வருகிறது? இதற்கு யார் துணை போகின்றனர்? ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறை துணையில்லாமல் நிச்சயமாக கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியாது என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மொத்தமாக மது பாட்டில்களை வாங்கி பதுக்குவதை தடுக்க ஒருவருக்கு எத்தனை பாட்டில் விற்கப்பட வேண்டும் என்ற விதிமுறையை வெளியிடுமாறு டாஸ்மாக்கிற்கு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தமிழக டாஸ்மாக் பணியாளர்கள் சங்க பொதுச் செயலாளர் தனசேகரன் கூறும்போது, மது வாங்க வருவோர் ஒரு பாட்டில் இரு பாட்டில் என வாங்குவர். மதுக்கூடங்களுக்கு மது அருந்த வருவோர் நேரடியாக மதுக்கூடத்திற்கு சென்று அங்கு பணிபுரியும் ஊழியரிடம் மது வாங்கி வர சொல்லி அனுப்புகின்றனர். அவர்களும் ஒரு மேஜைக்கு 2-3 பாட்டில் வீதம் 4-5 மேஜைகளுக்கு சேர்த்து ஒரே சமயத்தில் மொத்தமாக மது பாட்டில்களை வாங்கிச் செல்கின்றனர். இது மது அருந்த வந்தவர்களுக்கு வாங்கப்படுகிறதா அல்லது பதுக்கி விற்க வாங்கப்படுகிறதா என்பது மதுக்கடை ஊழியர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. கள்ளச்சந்தையில் மது பாட்டில்கள் விற்கும் போது போலீசாரிடம் பிடிபட்டு விசாரணையில் எங்கிருந்து இவ்வளவு பாட்டில் வந்தது என்று கேட்டால் ஊழியர்களை கை காட்டி விடுகின்றனர். இதனால் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தனிநபர் ஒருவருக்கு ஒரு முறை எத்தனை பாட்டில் விற்கப்பட வேண்டும் என்ற விதிமுறையை டாஸ்மாக் உருவாக்கி விரைவில் வெளியிட வேண்டும். மதுக்கூடத்தில் பணிபுரிவோருக்கு ஆதார் உள்ளிட்ட அடையாள ஆவணம் பெற்று மது விற்க வேண்டும் எனவும் டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.